ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, லாஸ்ட் வீக் நம்ம சின்ன வீடு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருந்தோம். அங்கே டேஸ்ட்டு செமையாக இருந்தனால இந்த டைம் திரும்பவும் நாங்கள் ஃபேமிலியாக சேர்ந்து வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு அங்கே செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்படியே ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து நம்ம கிருத்திவி மேடம் வராங்க. அப்புறம் பாருங்கள், நம்ம சர்வீன் சார் வராரு. அவரும் ஒரே ஜாலியாக, அதுவும் திருப்பூர்லலாம் சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ், சொட்டரெல்லாம் போட்டிருக்காரு. பாருங்கள், சூப்பராக வந்து நான்வெஜ் அன்லிமிட்டெட் மீல்ஸ் friends, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்கள், நம்ம கிருத்திவி மேடம் அதுக்குள்ளே சாப்பிட்டு எந்திரிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாருங்கள், நம்ம தம்பி சார்லாம் வந்து எல்லாம் ரசம் சாப்பாடு சாப்பிட்ருக்காங்க. அதுலேயே நம்ம மிதுன் சார் வந்து ஃபோன் பார்த்துக்கிட்டே அந்த ரசம் சாப்பாட்டவே ஒரு மணி நேரமாக சாப்பிட்றாரு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியாக சொல்லிகிட்ருக்காரு. அவருக்கு வந்து ஒரே ஜாலி. அது அந்த கோழிலாம் பார்த்தோன்னே இன்னும் ஜாலி. அப்புறம் வந்து முக்கியமாக இந்த சர்வீன் சார் இருக்கார் பார்த்தீங்களா, இவருக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறது வந்து அவ்வளோ பெரிய விஷயமான்னு நீங்கள் கேட்பீங்க. அது ஊட்டுறவங்களுக்கு தான் தெரியும். ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ் இவருக்கு ஊட்டுறது. அவர் கையை காலை பிடிச்சி ஊட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டப்பட்டு ஊட்டினா வெறும் ஒரு வாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சார். அதுவுமே எவ்வளோ கஷ்டப்பட்டு ஊட்டினா தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாருங்கள், இவர் சாப்பிட்ட ஒரு வாய் ரச சாப்பாட்டுக்கு என்னம்மா ஆட்டம் போடுறாரு பாருங்கள். அந்த கூண்டுக்கு வெளியில நிற்கிறாரு, மயிலை பிடிக்க போகிறாரு. மயிலே பயந்து ஓடிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டதெல்லாம் ஜீரணமாகறக்காக அந்த கடையே வந்து தோப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நாங்கள் அப்படியே இந்த தேங்காய் மட்டையெல்லாம் உரிக்க வந்துட்டோம், சாப்பிட்டதெல்லாம் ஜீரணமாகறக்காக. அப்புறம் வந்து நானும் ட்ரை பண்ணேன், முடியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த தேங்காய் குத்தவே முடியல. இப்போ தான் எனக்கு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், எப்படி விவசாயிலாம் வந்து கஷ்டப்பட்டு இந்த தேங்காய் உரித்து நம்ம கைக்கு வருதுன்னு. செம கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களாம் வந்து நான் வெளியில் பார்த்துருக்கேன், இப்படி ஒரே குத்து குத்தி இப்படி இழுத்தாங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வந்துடும். ஆனால் நான் வந்து ஒரு 4-5 தடவை குத்தி குத்தி பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜாலியாக அப்படியே கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம குட்டி தம்பிஸ்லாம் வந்து ஜாலியாக அந்த குட்டி குட்டி கோழிலாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை பிடிச்சி இழுக்க போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அந்த கோழி பயந்துட்டு ஓடிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையில் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு. சண்டே மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போ போனீங்கனாலும் இந்த கடையில் இப்படி தான் கூட்டமாக ரஷ்ஷாக இருக்கும் ரொம்ப. அப்புறம் பாருங்கள், இவங்களாம் அதுக்குள்ளே ஜாலியாக உட்காந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். அப்புறம் வந்து லாஸ்ட் டைம் வந்து நாங்கள் சின்ன வீடு அந்த யூடியூபுக்கு போட்டனால இந்த டைம் வந்து அந்த ஓனர், கடையோட ஓனர் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக குல்ஃபி ஐஸ் கொடுத்துட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அவரும் எவ்வளோ வேணுமோ அன்லிமிட்டடாக குல்ஃபி எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். Okay, bye.